தோஜாவா இருக்கிறேனே ஓமடியில சாஞ்சு, சாஜாவா இருக்கிறிய வாட்டர் பாக்கெட் மூஞ்சி, காஞ்ச மிளகா போல நான் இருக்கிறேன். அந்த பாட்டு வரைக்கும் எப்படி மகிழ்வூட்டி வழிகாட்டுகிறதுன்னு பேசுறதுக்கு கவிஞர் இனியவன். இவர் எப்படியாப்பட்டவர்னா, எப்படியாப்பட்ட சிக்கலான சினிமா பாட்டையும் அதுக்கு கோனார் நோட்ஸ் எழுத சொன்னா இவர் எழுதிடுவார். லாலாக்கு டோல் டொப்பிமா கண்ணே கங்கம்மா இடுப்பை சுத்தி திருப்பி பாரம்மா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. லாலாக்கு டோல் டொப்பிமா கண்ணே கங்கம்மா இடுப்பை சுத்தி திருப்பி பாரம்மா. இந்த பாட்டுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாரு பாருங்க. லாலா என்றால் திருநெல்வேலியில் அல்வா கிண்டும் இடம், டோல் டோல் என்றால் அடுப்பு, டப்பி என்றால் மாவு வைக்கும் பெட்டி. மாவு வைக்கும் பெட்டியில் லாலா கடையில் அல்வா கிண்டும் கங்கம்மா என்ற பெண்ணே, உன் இடுப்பை அடிக்கடி திருப்பிப்பார், ஏனென்றால் அடுப்பில் இருக்கும் தீ உன் சேலையில் பற்றிவிடக்கூடும் என்று பெண்களை பாதுகாப்பதற்காக கவிஞர் வாலி எழுதிய பாடல் அப்படின்னார். கவிஞர் வாலி கேட்டுட்டு கண்ணீர் விட்டு அழுதுட்டார். சத்தியமா இப்படி நான் நினைச்சு எழுதவே இல்லடா, உங்கால் தான்டா எல்லா பாட்டுக்கும் விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னார். அது மாதிரி சினிமா பாட்டை பேசுறதுக்குன்னு அற்புதமான பேச்சாளர் கவிஞர் இனியவன், இராணுவத்தில் பணியாற்றுகின்ற இராணுவ ஊழியர். அவர் தமிழ் மீது உள்ள பற்றினால் எங்களுடைய குழுவிலே இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார். அந்த பக்கம் உட்கார்ந்திருக்கார் பாருங்க, கடலூர் தணிகை வேலன். அவர் ஒரு பேச்சாளர் மட்டுமல்ல, சிறந்த சிந்தனையாளர், நல்ல கவிஞர், ஒரு குறும்பட இயக்குனர். அநீதியின் ஒரு குறும்படத்தை இயக்கி அதுல என் பையனை நடிக்க வச்சார். அவன் பாட்டுக்கு கேட்டர்பில்லர் கம்பெனியில அசிஸ்டன்ட் மேனேஜரா 80,000 ரூபாய் சம்பளத்துல இருந்தான். அவனை இன்ஸ்பெக்டரா நடிக்க வச்சு இப்படி பைக்ல காட்டி ஸ்கிரீன்ல காட்டினார்ல, வேலை எழுதி கொடுத்துட்டான். இப்ப முழு நேரம் நடிகரா இருக்கான். டெலிவரி பாய்னு ஒரு படத்துல சண்டை காட்சியில நடிச்சுட்டு இந்த இப்படியே வந்து உட்காந்துருக்கான். நேத்து உடம்பெல்லாம் வலிக்குதுப்பா அப்படின்ட்டு. ஒரு அருமையான இன்ஜினியர் பிடெக் MBA படிக்க வச்ச என் மகனை, அவனை சினிமா நடிகரா மாத்தின பெருமை கடலூர் தணிகை வேலைத்தான் சார். உண்மையிலே அப்படிப்பட்ட ஒரு நல்ல சிந்தனையாளர் கடலூர் தணிகை. லேட்டஸ்ட் சாங்லாம் ரொம்ப அழகா பாடுவார். அண்மையில் வந்த புதிய பாடல் கூட அவர்கிட்ட நீங்க கேட்கலாம். அதனால இன்று இலக்கியத்தையும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம், திரைப்பட பாடல்களையும் கேட்டு ரசிக்கலாம். நன்றாக ரசித்து சிந்திப்பதற்கான தலைப்பு இந்த அருமையான மகிழ்ச்சி நிறைந்த காதலர் தினத்தில் திருவள்ளூர் மக்களை சந்திப்பது உண்மையிலே எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். இந்த நாளை உண்மையிலே நாங்க வாழ்க்கையில மறக்க மாட்டோம். ரெண்டு முக்கியமான விஷயம், ஒன்னு காதலர் தினம், இன்னொன்னு எங்க ஐயா அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு முன்னாடி இந்த பட்டிமன்றம் நடக்கிறது ஒரு பெரிய சந்தோஷம். அதனால முதலாவதாக மகிழ்வூட்டி வழிகாட்டுவது இலக்கியமே அப்படிங்கிற அணிக்கு தன் கருத்துக்களை வழங்க பேராசிரியர் விஜயகுமார் உங்கள் பலத்த கரவொலியோடு மேடைக்கு வருகிறார். வாங்க. இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக வடிவமைத்து மாவட்ட ஆட்சியர் அவர்களின் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு சிறப்பாக அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து எங்களுக்கு உறுதுணை புரிந்திருக்கின்ற மாவட்ட வருவாய் அலுவலர் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் சுரேஷ் அவர்களுக்கு எங்களுடைய சிறப்பான நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். பேசுங்க விஜயகுமார்.
காதொளிரும் குண்டலமும் காதொளிரும் குண்டலமும் கைக்கு வளையாபதியும் கருணை மார்பின் மீதொளிர் சிந்தாமணியும் மெல்லிடையில் மேகலையும் சிலம்பு ஆர் இன்ப போது ஒளிர் பூந்தாள் இணையும் நீதி ஒளிர் செங்கோலாய் திருக்குறளை தாங்கு தமிழ் நீடு வாழ்க. என் இனிய தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். திருவள்ளூர் மாவட்டத்திலே புத்தக திருவிழா, அதுவும் எங்க ஐயா அமர்நாத் ராமகிருஷ்ணன் ஐயா கீழடி எங்கள் தாய்மடி என்று உலகத்திற்கு நிரூபித்தவர். அவர் பேசி நிறைந்திருக்கின்ற இந்த அவையிலே ஒரு நல்லதொரு பட்டிமன்றம், நாடறிந்த நகைச்சுவை மன்னன், சிரிப்புலகின் சாக்ரட்டிஸ், நகைச்சுவையின் அரிஸ்டாட்டில், திண்டுக்கல் தந்த தமிழ் கரும்பு, பண்டிதர்கள் கடத்தி சென்ற பைந்தமிழ் குழந்தையை கண்டுபிடித்து தந்த காவல் நிலையம், எங்கள் அண்ணன் திண்டுக்கல் அண்ணன் லியோனி அவர்கள் தலைமையில நல்ல தலைப்பு. நீதிபதி அவர்களே, திரை இசையா இலக்கியமா மகிழ்வூட்டி வழிகாட்டுவது, இதுல என்ன சந்தேகம்? இலக்கியங்கள் தானே சார் வாழ்க்கைக்கு வழிகாட்டுது. இலக்கு கூட்டல் இயம், இலக்கியத்தை எப்படி பிரிக்கலாம்? இலக்கு கூட்டல் இலக்கு கூட்டல் இயம், இலக்கை நோக்கி இயங்க செய்வது இலக்கியம். டார்கெட், கோல், இலக்கை நோக்கி நம்மை இட்டு செல்வது இலக்கியங்கள் தானே. திரை இசை அப்படி இருக்கா? அன்றைக்கு தொடங்கிய இலக்கியம் ஔவை பாட்டி சொன்ன இலக்கியத்திலிருந்து வாழ்க்கைக்கு எவ்வளவு விஷயங்கள் சார். திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து புருடா போடுறதுக்கு வந்திருக்காரு எங்க இனியவன் சார். ஔவை பாட்டி அறம் செய்ய விரும்புன்னு சொன்னான். ஏன் நீதிபதி அவர்களே ஔவை பாட்டி அறம் செய் அப்படின்னு சொல்லல, அறம் செய்ய விரும்பு, அறம் செய்ய விரும்பு என்று அன்பாய் சொன்னாள், அதிகாரமாக சொல்லவில்லை. ஏன் தெரியுமா? அறம் செய் என்று அதிகாரமா சொன்னா அன்னைக்கு மட்டும் செய்வான். அறம் செய்ய விரும்பு என்று அன்போடு சொன்னால்தான் ஆயுள் முழுக்க அறம் செய்வான் என்பதற்காகத்தான் அறம் செய்ய விரும்பு என்று இலக்கியம் வழிகாட்டியது இல்லையா?
சார், இன்னைக்கு இருக்கிற தொல்காப்பிய காலத்திலிருந்து இன்னைக்கு எழுதுகிற நம்முடைய மனுஷபுத்திரன் ஐயா வரைக்கும் இலக்கியம் பிரமாதம் சார். சார், ஒரு 10 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த தலைப்பை கொடுத்திருந்தாருன்னா நான் அந்த அணியில பேசியிருப்பேன். திரை இசை அன்னைக்கு நல்லா இருந்துச்சு பாட்டு. பாட்டு வண்டி போகாத ஊருக்கெல்லாம் தன் பாட்டு வண்டி அனுப்பினானே பட்டுக்கோட்டை சிறப்பா எழுதினா. சிறுகூடல் பட்டியில பிறந்து சிக்காகோவிலே தன் வாழ்க்கையை முடித்துக் கொண்டானே நோட்டு என்னும் சமூகத்திலே பிறந்து பாட்டு எண்ணிய கண்ணதாசன். அந்த கண்ணதாசன் காலம், பட்டுக்கோட்டையார் காலம், உடுமலை நாராயணகவி காலம், காமு ஷெரீப் காலம் நல்லா இருந்துச்சு சார். இன்றைக்கு புதுக்கவிதை ஹைக்கூ லிமரைக்கு வரைக்கும் இலக்கியம் நல்லா இருக்குது. பாப்புலேஷன் 130 கோடி, 130 கோடி மக்கள் தொகை பெருகினதை வச்சு கூட ஒரு புதுக்கவிஞன் சொல்றான் சார். ரொம்ப அழகா நளினமா காதலர் தினத்துல சொல்ல வேண்டிய கவிதை. இந்த இலக்கியம் பாருங்க, அழகா சொன்னான். ஒரு நாளே வரி கவிதை. ஒருத்தன் சொல்றான், விளக்கை அணைத்து விட்டு, விளக்கை அணைத்து விட்டு வெட்கத்தை எரிய விட்டால் கரண்ட் பில்லுக்கு பதிலாக ஸ்கூல் ஃபீஸ் கட்ட வேண்டிய நிலைமை வரும். சார், எவ்வளவு அழகா சிந்திக்கிறான்.
காதலர் தினத்துக்குன்னே தேர்ந்தெடுத்துட்டு வந்து எவ்வளவு கவிதை இருக்கு, ஆனா எதை எடுத்து சொல்றாரு பாருங்க.
விளக்கை அணைத்து விட்டு வெட்கத்தை எரிய விட்டால் கரண்ட் பில்லுக்கு பதிலாக நாளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட வேண்டிய நிலைமை வரும்னு சொன்னா பாத்தீங்களா சார்? அவ்வை பாட்டி காலத்துல இருந்து இன்னைக்கு ஆண்ட்ராய்டு காலம் வரைக்கும் இலக்கியம் சரியாக இருக்கிறது. ஆனா இன்றைக்கு திரை இசை சரியா இருக்குதா? எதை பார்த்தாலும் சினிமா தான். தேடினேன் வந்தது அப்படின்னு ஒரு பாட்டு. அது என்ன திரைப்படம் நீதிபதி அவர்களே?
ஊட்டி வரை உறவு.
ஊட்டி வரை உறவு. MS.
எப்படி பாட்டியாது? தேடினேன் வந்தது, நாடினேன் தந்தது, வாசலில் நின்றது வாழவா என்றது, தேடினேன் வந்தது. இந்த பாட்டை ஏன் இப்ப பாடுறேன்னா, நேத்து விருதுகள் வழங்கு விழால KR Vijaya மேடைக்கு வர்றப்ப இந்த பாட்டை போடுறாங்க. அந்த அம்மா பழைய ஞாபகம் வந்துருச்சு அப்படியே. சிவாஜி கணேசன் அப்போ ஒரு சிகரெட்டு குடிச்சிட்டு அந்த புகை ஊதுவார் பாருங்க. ஒரு நடிகனின் சிகரெட்டு புகையை கூட நடிக்க வைத்த நடிகன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அந்த பாட்டு காட்சியை பாருங்களேன், அந்த ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு அவர் நிக்கிறதும் அந்த சிகரெட்டை ஊதுறதும் அடாடாடாடா.
இன்னைக்கு எல்லாமே சினிமா தானே நீதிபதி அவர்களே. அன்னைக்கு நல்லா இருந்துச்சு பாட்டு. அந்த பாட்டை நம்மால் இன்னைக்கு உல்டா அடிக்கிறேன். சினிமா கெடுத்து வச்சிருக்கு திரை இசை. திரை இசை இன்னைக்கு தரை இசை ஆயிடுச்சே சார். தேடினேன் வந்தது அப்படின்னா என்ன பண்ணேன்? ஒண்ணும் இல்லை சார், கூகுள் தான். தேடினேன் வந்ததுன்னா கூகுள்டேன். நாடினேன் தந்தது அப்படின்னு கேட்டேன், அமேசான் பிளிப்கார்ட் சார். வாசலில் வந்தது அப்படின்னு ஓலா ஊபரு எல்லான்றேன். வாழ வா என்றது சொல்லுப்பா அப்படின்னு மேட்ரிமோனி அப்படின்னா.
எல்லாம் சினிமா தானே சார். ஆனா இலக்கியம் ஒரு நகைச்சுவையா சொன்னா கூட அழகா வழிகாட்டுதே சார். சார் ஒருத்தன் சொல்றான், இட்லியை பார்த்து சொல்றான். அதான் நான் இனியவன் கேட்கிறேன், இட்லியை பார்த்து கூட சொல்லுகிற கவிதை பிரமாதமா இருக்கே, வாழ்க்கைக்கு வழிகாட்டுதே. உங்க சினிமா வழிகாட்டுச்சா சார்? தொப்புள் கொடி உறவு வயிற்றுல இருந்து அம்மாவினுடைய தொப்புள் கொடியில இருந்து தான் 10 மாசம் சுமக்கிறப்போ உணவு போகுது தொப்புள் கொடி வழியா. இந்த சினிமாக்காரன் அந்த தொப்புள்ள பம்பரம் விட்டான், தொப்புள்ள மணலை போட்டான். இது என்ன இலக்கா? வாழ்க்கைக்கு வழிகாட்டுவதா? எங்கள் கவிஞன் தான் இதை சாடினான், கண்டித்தான். தொப்புள் கொடி என்பது தாய்மையின் அடையாளம் இல்லையா? அழகா சொன்னான். நெல்லை ஜெயந்தா என்கிற என் நண்பன் ஒரு கவிதையில சொன்னான், தரை பம்பரங்கள் எல்லாம் கயிற்றில் ஆடுகின்றன, திரை பம்பரங்கள் எல்லாம் வயிற்றில் ஆடுகின்றன. வயிற்றுக்காக பிழைக்கலாம், வயிற்றிலேயே பிழைக்கலாமா என்று கேட்டான். இட்லியை வச்சு சொல்றேன் சொன்ன நீதிபதி அவர்களே, இட்லி வந்து சொல்ற, இட்லியே இட்லியே வாழ்ந்தால் உன்னை போல வாழ வேண்டும், குழிக்குள் தள்ளினாலும் கும்மென்று வருகிறாயே. இட்லியை வச்சு சொன்னா சார் கவிதை. காதல் கவிதை யுகபாரதி என்கிற ஒரு கவிஞன் எழுதுகிறான். அவன் திரைப்பாடலை விட அவன் எழுதிய இலக்கிய கவிதை வரிகள் நல்லா இருக்கு. காதலர் தினம் இல்லையா, அதனால சொல்றேன். ஓரம் கிழிந்த பாய், நல்லா கவனிக்கிறான். திருவள்ளூர் மாவட்ட ரசிக பெருமக்கள் இலக்கியத்திலே வல்லவர்கள், ரசனையிலே கெட்டிக்காரர்கள். உங்களுக்கெல்லாம் எங்க பட்டிமன்ற குழு கைத்தட்டுதுங்க, நல்லா ரசிக்கிறீங்க. யுகபாரதி எழுதுறான் நீதிபதி அவர்களே, பேச பேச ஆசையா இருக்கு. ஓரங்கிழிந்த பாய், காரை பயர்ந்த சுவர், ஒட்டடை படிந்த ஜன்னல், ஓசை எழுப்பும் மின்விசிறி, கழுவாத பாத்திரம், என்றாலும் என் வீடு இனிது, ஏனெனில் எதிர் வீடு உனது என்று எழுதினான். சார் அதுதான் சார் வாழ்க்கை. சார் ஏதோ ஒரு காரணத்தால காதல் கைகூடவில்லை, 3 முடிச்சு போடல. ஒரு கவிஞன் அறிவுமதி என்கிற கவிஞன் எழுதுகிறான், இலக்கியத்தை பாருங்கள். மிஸ்டர் இனியவன் சொல்றான், இனி கல்யாணம் நடக்கல, காதலிக்கிறாங்க உயிருக்கு உயிரா, ஏதோ ஒரு காரணம், சாதியோ பொருளாதாரமோ ஏதோ ஒரு தடை. அந்த கவிஞன் சொல்லுகிறான் பாருங்கள், அதுதான் லைலா மஜ்னு காதலை விட, ஈவா பிரான் நெப்போலியன் காதலை விட, மும்தாஜ் ஷாஜகான் காதலை விட உயர்ந்த காதல். இந்த இளைஞர்களுக்கு வழிகாட்டுகிற காதல் கவிதை சொல்லுகிறான். காதலியே, இனி பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிற போதெல்லாம் அந்த வானத்தை பார்த்துக்கொள். அந்த வானத்தின் எங்காவது ஒரு மூலையில் நம் பார்வைகளாவது முடிச்சு போட்டுக் கொள்ளட்டும் என்று ஒரு கவிஞன் எழுதுகிறான் என்று சொன்னார். இது தூய காதல். உங்க சினிமா என்ன சொல்றது?
உதயகுமார் ஃபுல் மூட்ல இருக்க போல இருக்கு காதலர் தினத்துல.
காதலர் தினம்னு
வீட்டுக்காரன் மட்டும் சொல்லிட்டு வந்தியோ?
ஃபுல்லா அன்னைக்கு லவ் மூடு தான் அப்படின்ட்டு. நீ ராமராஜன் கலர்ல ஜிப்பா போட்டிருக்கும் போதே நினைச்சேன் நீ இன்னைக்கு ஃபுல் மூட்ல இருக்கன்ட்டு.
சரி, அம்மாவுக்கு வந்துடவா? காதல் உயிர் இயற்கை நீதிபதி அவர்களே, எங்க வடுகப்பட்டி தந்த வால்டர் வைரமுத்து, வைரமுத்து மாதிரி இருக்கனா ஒரு ஆசைதான். வடுகப்பட்டி தந்த வால்டர் வைரமுத்து காதலை சொல்லுகிறான். இலக்கியம் குட்டி தவிக்கிறது, புல்லரிக்குது கவிதை. காதலித்து பார், 3 முறை பல் துலக்குவாய். காதலித்து பார், இந்த காகம் கூட உன்னை பார்க்காது, இந்த உலகமே உன்னை பார்ப்பதாய் உணர்வாய். காதலித்து பார், தபால்காரன் தெய்வமாவான். காதலித்து பார், ராத்திரியின் நீளம் புரியும். காதலித்து பார், சிரித்துக் கொண்டே அழவும் முடியுமே, அழுது கொண்டே சிரிக்கவும் முடியுமே. காதலித்து பார், காதலித்து பார், வயிற்றுக்கும் தொண்டைக்கும் இடையே உருவம் இல்லாத ஒரு உருவம் உருள்வதை உணர்வாய். காதலித்து பார், சொர்க்கம் நரகம் இரண்டில் ஒன்று நிச்சயம் என்று எழுதுகிறார் இல்லையா? அதுதான் இலக்கியம். இலக்கியம் குட்டி கொடுக்கிறது. அவங்க சினிமா பாட்டு என்ன சார் கொடுக்குது? இனியவன் இந்த கோனார் நோட்ஸ் போடுற வேலையை விடு. இன்னைக்கு சினிமால எழுதுறியான், ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த. அவன் தான் தருதலை இல்ல, இன்னத்துக்கு மனசுக்குள்ள போகணும். அவன் தருதலைன்னு சொல்லிட்டான். ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த காதலிக்க கைடு இல்ல சொல்லி தர வா வாத்தி. நடுவரை உங்களை கூப்பிடுறேன், நீங்க வாத்தியார் தானே. காதலிக்க கைடு இல்ல சொல்லி தர வா வாத்தி. சரி, அதுக்கடுத்தாவது ஏதாவது வாழ்க்கைக்கு வழிகாட்டுவான்னு பாக்குறேன். அவன் எழுதுறான், சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் அள்ளி தர வா வாத்தி, என் உசுர ஓ உசுரா தாரேன் கை மாத்தி. ஏண்டா அது என்ன அடகு வைக்கிற பொருளாடா? எவ்வளவு பெரிய டாக்டர்லாம் இங்க உட்கார்ந்து இருப்பீங்க, நம்ம உசுர அடுத்த உசுரா மாத்த முடியுமா? அடுத்து சொல்றேன், அடியாத்தி இது என்ன ஃபீலு, ஒன்னால நான் ஃபெயிலு. அவ தருதலை கூட சுத்தினா ஃபெயில் தான் அவ. ஒன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டு நெறியிலு, இனிமேலு நான் ஓ ஆளு. அடுத்து சொல்றேன் பாருங்க, உன் பேரு தனங்கூகும் குயிலா ஆனேனா, நீ பார்க்க புது மாதிரி ஸ்டைலா ஆனேனா, பாக்கெட்டில் உன் ஹீரோ பேனா ஆனேனா, மனசார உன்னோட ஃபேனா ஆனேனா. போய் சிங்கி அடிங்க வாயா, நீ நானும் இணைஞ்சிட்டு அந்த உலகத்தை ஜெயிச்சு காட்டுவோம் சொல்றியா? யாஸ்மின் உமர்கயாம் சொல்லுகிறான், பாரசீக கவிஞர் உமர்கயாம் சொல்லுகிறான், யாஸ்மின் நீ மட்டும் என் அருகிலே இருப்பாய் என்றால் வானத்து படிக்கட்டுகளில் ஏறி பால் வீதியையே அளந்து காட்டுகிற ஆற்றல் எனக்கு கிடைக்கும் யாஸ்மின் என்று சொல்லுகிறார். நீ கவிஞனாகி விடுவாயோ உமர்கயாம் என்று பேசுகிறார். அந்த லட்சிய காதல் இன்னைக்கு சினிமா சொல்லுதா?
சார் என்ன சார் பாட்டு? அன்றைக்கு இருந்த இலக்கியங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டு. நல்லா படிச்சு படிச்சு ஆட்டோமேட்டிக்கா மனப்பாடம் ஆயிடுச்சு. ஆனா இன்னைக்கு இருக்கிற சினிமாவை பாட்டை எழுதிட்டு வந்து வாசிக்க வேண்டிய நிலைமை. ஆனால் சிலப்பதிகாரமா இளங்கோவடிகளின் சிறப்பு. திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு அலர்நாட் சென்னி குளிர்வன் குடை போன்றி வங்கன் உலகளித்தலான் ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் ஞாயிறை போற்றுங்கப்பா உதய சூரியனை போற்றுங்கப்பா இளங்கோவடிகளே சொன்னார். ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடன் தீரி போல் பொற்கோட்டு மேல் வளர்ந்திருத்தலான் மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் நாமநீர் வேலி உலகிற்கு அவன் வழி போல் மேல் நின்று தான் சுரத்தலான் பூம்புகார் போற்றுதும் பூம்புகார் போற்றுதும் வீங்கு நீர் வேலி உலகிற்கு அவன் குலத்தோடு ஓங்கி பறந்தொழுகிறான். மண்டைத்த மொழியினான் கோவலனை வர்ணிக்கிறான் சார். மண்டைத்த மொழியினான் பந்தைத்த போலினான் ஆயத்து பாராட்டி கொண்டேத்தும் செவ்வேல் கொண்டேத்தும் கிழமையோ போதிலார் திருவினால் புகழுடைய வடிவென்றும் தீதிலா வடமீனின் திறம் இவள் திறமென்றும் மாதரார் தொழுதேத்த வயங்கிய பெருங்குணத்து காதலால் பெயர் மண்ணும் கண்ணகி என்பால் மண்ணோ மிஸ்டர் இனியவர்.
சிலப்பதிகாரத்தை ஒப்பிச்சிட்டாரு. இனி அவன் முழிக்கிறாரு, இதை நான் சினிமா பாட்டுல எப்படித்தான் மேட்ச் பண்றதுன்னு தெரியலையே.
சார் வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும். சங்க காலத்து மட்டும் இல்ல, காப்பி காலத்து மட்டும் இல்ல, இலக்கியம் வாழ்க்கை முழுவதும் வழிகாட்டுகிறது. அது சங்க காலமா இருந்தாலும் சரி. என்ன சார் பாட்டு, நீங்க பாட்டு வேற பாடுனீங்க. நீ இருக்கிற ஓலை கொட்டாயா, பெண்ணை வர்ணிக்கிற பாங்கா இது. போதிலார் திருவினாள் புகழுடை வடிவென்றும் தீதிலா வடமீனின் திறம் இவள் திறம். மாதர்கள் எல்லாம் கண்ணகி இந்த அரங்கத்திற்குள் நடந்து வந்தால் எதிரிலே இருக்கின்ற பொதுமக்கள் எல்லாம் எழுந்து நின்று அவளை வணங்குகிற தோற்றம் இருந்தது என்று பெண்ணை வர்ணிக்கிற. நீ வாட்டர் பாக்கெட் மூஞ்சி, அட பாவிகளா, இதுக்கு வேற வக்காலத்து வாங்க.
உன்னையத்தான் கேட்டுக்கிட்டு இருக்காரு. வாட்டர் பாக்கெட்டு மூஞ்சின்னு எழுதியிருக்கீங்களே, இதுக்கு பேர் இலக்கியமா? இது மகிழ் ஊட்டி வழிகாட்டுறதா அப்படின்னு கேட்கிறாரு.
காலத்தின் அருமை கருதி ரெண்டு செய்தியோடு நான் முடிக்க ஆசைப்படுகிறேன். ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். வள்ளலார் பேசுகிறார். பசித்திரு, தனித்திரு, விழித்திரு, பதவி என்பது கிடைக்கும் என்பது. ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். மத மான பேய் பிடியாதிருக்க வேண்டும். இதைத்தான் பாரதி எழுதினார். தெய்வம் பல பல சொல்லி பகை தீயை வளர்ப்பவர் மூடர். உய்வதனைத்திலும் ஒன்றாய் எங்கும் ஓர் பொருளான தெய்வம். தீயினை கும்பிடும் இந்து, நித்தம் திக்கை வணங்கிடும் முஸ்லிம், கோயில் சிலுவையின் முன்னே நின்று கும்பிடும் இயேசு மதத்தார். யாரும் பணிந்திடும் தெய்வம், பொருள் யாவிலும் நின்றிடும் தெய்வம், பாருக்குள்ளே தெய்வம் ஒன்று, இதில் பற்பல சண்டைகள் வேண்டாம் வேண்டாம் என்று எழுதினானே. இதுதான் வாழ்க்கைக்கு வழிகாட்டும். இது வாழ்க்கைக்கு வழிகாட்டாது. அச்சம் தவிர், பெண்ணுக்கு எழுதுகிறார், அச்சம் தவிர். ஆத்திச்சூடி வரிகளை மாணவர்களுக்கு சொல்லித்தாருங்கள் பெரியோர்களே, சான்றோர்களே. பாரதியின் ஆத்திச்சூடியை ஒரு மாணவன் படிக்கின்ற அறையிலே ஒட்டி வைத்திருந்தால் வாழ்க்கையில் அவன் சாதிப்பான். ஒவ்வொரு வரியும் அடர்த்தி மிகுந்த வரி.
சொற்சுருக்கம் வள்ளுவனிடத்திலே பாரதி கற்றுக்கொண்டான் போலும். ஒரு நாடு எப்படி இருக்கணும், பினான்ஸ் மினிஸ்ட்ரி எப்படி இயங்கணும், ப சிதம்பரம் ஐயாவாக இருந்தாலும் நிர்மலா சீதாராமனா இருந்தாலும் எங்க வள்ளுவனை தொடாமல் பாராளுமன்றத்தில் பேச முடியாது. அந்த தமிழ் யாசகன் தமிழ் என்று பேசுகிறார். பாவம் அறியாதவர்கள். இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு என்று நிதி வருவாய்க்குரிய சட்டத்தை இயற்ற வேண்டும், சட்டத்தின்படி பொருளை ஈட்ட வேண்டும், ஈட்டுவதை வாய்க்குள் போடாமல் காக்க வேண்டும், காத்ததை வகுக்க வேண்டும் என்று ஒரு பினான்ஸ் மினிஸ்ட்ரியவே 2000 ஆண்டுகளுக்கு முன்னர் எப்படி இயங்க வேண்டும் என்று சொன்ன இலக்கியங்கள். சிந்தித்து பாருங்கள். வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும். இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் பயிற்று பல கல்வி தந்து இந்த பாறை உயர்த்திடல் வேண்டும் என்று எட்டயபுரத்திலே இருந்து இருட்டை கிழிக்க வந்த நெருப்பு தீக்குச்சி பாரதி பாடினான். தமிழக முதல்வர் அவர்கள் காலை உணவு திட்டம் என்று வயிற்று பசியை போக்குகிற இந்த நாட்டிற்கே வழிகாட்டிய இலக்கிய வரிகள். ஆனா உங்க சினிமா எப்படி எழுதுது? Monica Monica, my dear Monica, love you Monica, பேபிமா Monica, கிச்சு கிச்சுமா பத்தி கிச்சுமா, ஃபயர் சர்வீஸ் கூப்பிடுறா, நாசமா போறவங்களா. அடுத்து சொல்றேன், ஒரு வாட்டி சந்திக்கவா, உதட்டோரம் தித்திக்கவா, நிலவ சவப்பாக்கும் தஞ்சாவூர் காரி, மனச ரெண்டாக்கும் வரவா கிள்ளி, இரும்ப கரும்பாக்கும் பப்பாளி லாரி. எப்பா லாரி, என்ன சார் பாட்டு? இலக்கியங்களை போதிப்போம். பெரிதினும் பெரிதுகள் ஆத்திச்சூடி, பெரிதினும் பெரிதுகள் போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்று பேசிய தேசத்தில் வைய தலைமைகள் பெரிதினும் பெரிதுகள். இதைத்தான் அப்துல் கலாம் சொன்னார், small aim is a crime, aim high, small aim is a crime என்று சொன்னார். காலத்தின் அருமை கருதி பிரிய மனமில்லாமல் பிரிகிறேன், போய் வாருகிறேன். பொற்காலம் பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.
5 பேப்பர் கொண்டு வந்திருந்தாரு. ஒரு பேப்பர் தான் இப்ப முடிஞ்சிருக்கு. இன்னும் 4 பேப்பரையும் பேசியிருந்தா நாங்க 4 பேரும் கிளம்பி போயிட வேண்டியதுதான். நீ மெதுவா பேசிட்டு வா ஐயா, நாங்க போறோம். காரணம் பிரிய மனமில்லாமல் முடிக்கிறேன்னாரு. ஒரு பாட்டு ஒண்ணு பாடினாரு பாருங்க, அதை எப்படி மயில் ஊட்டி மயில் ஊட்டும் வழிகாட்டுமா மோனிகா பெல்லுஜி அப்படின்ற பாட்டு. Monica I love you Monica, I love you Monica. அதுல எனக்கு பிடிச்ச வரி இதுதான். ஜிம்முடு ஜிம்முடு ஜிம் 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 ஜிம்முடு ஜிம்முடு ஜிம் ஜிம்மா ஜிம்மா ஜிம் மோனிகா. ஒரு வயசான தாத்தா, 85 வயசு, வாக்கிங் வர்றப்ப இந்த பாட்டை போட்டு கேட்டுட்டு ஜிம்முடு ஜிம்முடு ஜிம் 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 அப்படின்னு வர்றாரு. மயில் ஓட்டுதுன்னு நம்ம நினைச்சுக்கிறதா? என்னய்யா அது? இலக்கியத்துல எப்படிப்பட்ட பாடல்கள் எல்லாம் இருக்கிறது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பாரதிதாசன் வர்ணிச்ச மாதிரி ஒரு பெண்ணை இதுவரைக்கும் வர்ணிக்க முடியுமா?
கவிஞர் வாலிகிட்ட கேட்டாங்க, உலகம் சுற்றும் வாலிபன்கிற படத்துல நிலவு ஒரு பெண்ணாகின்னு ஒரு பாட்டு எழுதியிருக்கீங்களே, எவ்வளவு அழகான பாட்டு, எப்படி இந்த கற்பனையை நீங்க கொண்டு வந்தீங்கன்னு கேட்டதுக்கு வாலி சொன்ன பதில், பாரதிதாசனின் பாடல் ஏற்படுத்திய தாக்கம்தான் அந்த நிலவு ஒரு பெண்ணாயின். நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ, நீரலைகள் இடம் மாறி நீந்துகின்ற குழலோ அப்படின்ற பாட்டு. பாரதிதாசன் இதை எவ்வளவு அழகா எழுதியிருக்கார் பாருங்க. நீலவான் ஆடைக்குள் உடல் மறைத்து நிலவென்று காட்டுகிறாய் ஒளிமுகத்தை, கோலம் முழுதும் காட்டிவிட்டால் காதல் கொள்ளையிலே இவ்வுலகம் சாமோன்னு எழுதுனா பாருங்க. நீலவான ஆடைக்குள் உடலை மறைத்து கொண்டு முகத்தை மட்டும் காதலி காட்டுறாளாம். அதுதான் எதுவான்? நிலாவான். அந்த கோலம் முழுவதும் காட்டிவிட்டால் காதல் கொள்ளையிலே இந்த உலகமே செத்து போயிடும், அவ்வளவு அழகானவ அப்படின்ட்டு. இந்த ஒரு அழகு தமிழ் இலக்கியத்தை விட வேற எங்கேயாவது நம்ம சுவைக்க முடியுமா? ராமனுடைய அழக கம்பர் வர்ணிக்கிறார். வெய்யோனொளி தன்னேனியில் விரிசோதியில் மறைய பொய்யோ எனும் இடையானோடும் இளையானோடும் போனான். ராமன் வந்து கருப்பு, அப்பயே பாருங்க கருப்பு தான் அழகுன்னு கம்பரு, கருப்பு தாண்டா அழகுன்ட்டு கம்பரே அன்னைக்கு. அதுக்கப்புறம் என்ன, இன்னும் 5 நாட்களில் உங்களுக்கு தரும் சிவப்பழகி, இந்த கிரீமை போடுங்கள், கிரீம் போடுவதற்கு முன் கிரீம் போடுவதற்கு பின் சிவப்பா இருக்கா பொண்ணு அப்படின்னு இன்னும் கேட்கிறான். கம்பரே வந்து கருப்பு தாண்டா அழகுன்னாரு. அதுக்கு என்னென்ன வார்த்தையை போடுறாரு பாருங்க. மையோ மையி, மரி கடலோ கடல், மழை முகில் கருப்பு முகில், மையோ மரிகடலோ மலை முகிலோ. இதுக்கு மேல வேற ஒன்னும் சொல்ல முடியலையே, என்னடா பண்றதுன்ட்டு கம்பரு ஐயோ இவன் வடிவென்பதோர் அழியா அழகுடையான், ஐயோ முடியலப்பா அப்படின்ட்டார். இந்த அழகெல்லாம் வேற எந்த இலக்கியத்துல நம்ம போய் பார்க்கிறது? வள்ளுவர் லவ் பண்ணாம இருந்திருந்தா இப்படி எல்லாம் எழுதியிருப்பாரியா? யான் நோக்கும் கால் நிலம் நோக்கும், நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும். உண்மையிலே எங்கேயாவது நின்று அவர் சைட் அடிக்கலன்னா வள்ளுவர் இவ்வளவு தத்ரூபமா எழுதியிருக்க முடியாது. நான் உன்னை பார்க்கும்போது நீ மண்ணை பார்க்கிறாய், நான் விண்ணை பார்க்கும்போது நீ என்னை பார்க்கிறாய். யாரு? கண்ணதாசன். அத 2000 வருஷத்துக்கு முன்னாடியே யான் நோக்கும் கால் நிலம் நோக்கும், நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும்னு காதலை பற்றி எழுதிய வள்ளுவனுடைய அந்த இலக்கியம் இன்னைக்கும் வாழ்ந்துட்டு இருக்க ஐயா அப்படின்னு யாரு? விஜயகுமார். உண்மையிலே உங்க ரசனையை பார்த்து அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இப்படித்தான் மேடையில ஒருத்தர் பாட்டு பாடிக்கிட்டே இருந்தாரு, வரிசையா பாட்டு, பழைய பாட்டுல இருந்து தொடங்கிட்டார். செந்தமிழ் தேன் மொழியால் அப்படின்னாரு முன்னால இருக்கவரு.
அடுத்து அப்படியே ஒன்னொன்னா பாட்டு, வாலியோட பாட்டை பாடுறாரு, அப்படியே பாடிக்கிட்டே வந்தாரு. லாஸ்டா ஒரு பாட்டு பாடினாரு. எந்த 10 பாட்டுக்கும் அப்படியே தலையை ஆட்டினதை நிப்பாட்டவே இல்லை அவர். என்னடா இப்படி ஒரு ரசிகனை நம்ம பார்த்ததே இல்லையே, பாடிக்கிட்டே இருக்க இப்படி ரசிக்கிறாருன்னு. கச்சேரி முடிஞ்சு எல்லாத்தையும் பேக் பண்ணி வெளியே நடந்து போயிட்டு இருக்காரு. அப்பயும் தலையாட்டிட்டு இருந்தார். சரி, மேட்ரை விசாரிச்சிட வேண்டியதான்ட்டு, ஓ என்னய்யா நிகழ்ச்சி முடிஞ்சு போய்கிட்டு இருக்கேன், இப்பயும் தலையாட்டிக்கிட்டு இருக்கீங்க, என் பாட்டை நினைச்சு நினைச்சு தலையாட்டுறீங்களா? அதுக்கு அவர் கேட்டு சொன்னாராம், பிறந்ததுல இருந்தே மண்டையாட்டிக்கிட்டு இருக்கேன் ஐயா நானு, எனக்கு நரம்பு தளர்ச்சி, நான் மண்டையாட்டுறதை பார்த்துட்டு நீ இப்படி வரிசையா பாடுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னா. அந்த பாடகர் அப்பயே மூட்டை பூச்சி மருந்தை வாங்கி கொடுத்துட்டு இறந்துருக்கணும். அதாவது ஒரு மனிதன் ரசிப்பதையும் தலையாட்டுவதும் பல காரணங்கள் இருக்கு. அந்த இலக்கியத்தை கேட்டவுடன் எங்கள் திருவள்ளூர் மக்கள் அந்த பாரதிதாசனுடைய பாட்டை கேட்டோன்னா உங்கள் முகம் நிலவு போல் மலர்ந்திருந்ததை பார்க்கும் பொழுது இதுதான் இலக்கியத்திற்கு கிடைத்த ஒரு பெரிய வெற்றி. அதான் விஜயகுமார். வாங்க, திரைப்பட பாடல்களே திரை இசையே என்று பேசுவதற்கு கடலூர் தணிகவேலன்.